aaha kalyanam சீரியலில் அடுத்த வர எபிசோடில் நம்ம ராஜலக்ஷ்மி வந்து ரொம்பவே கிரிட்டிக்கல் ஸ்டேஜில் இருக்காங்க அப்படின்ற மாதிரி டாக்டர் வந்து சொல்லிடுறாங்க. அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா மகா இருந்துட்டு ஐஸ்வர்யாவுக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க. ஐஸ்வர்யா ரொம்பவே கோவப்பட்டு நம்ம அனாமிகா கிட்ட எல்லா பிரச்சனைக்கும் காரணம் நீ தாண்டி, எப்படி உன்னால் மட்டும் இப்படியெல்லாம் இருக்க முடியுது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அவங்களாம் ட்ராமா ஆடிட்டு இருக்காங்க, இது சரியான ட்ராமா குடும்பம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நம்ம ஐஸ்வர்யா கொஞ்சம் கூட யோசிக்காமல் அனாமிகாவோட கன்னத்திலே பலார்னு ஒன்று விடுறாங்க. என் தங்கச்சியை, விஜயை, சூர்யாவை எல்லாரையுமே ஜெயிலுக்கு அனுப்பிட்ட, இப்போ அத்தையும் படுத்த படுக்கை ஆக்கிட்ட, உன்னால் மட்டும் எப்படி இப்படியெல்லாம் பேச முடியுது அப்படின்னு சொல்லிட்டு ஓங்கி பலார்னு ஒன்று விடுறாங்க. அனாமிகா இருந்துட்டு ஏற்கனவே நீங்கள் ரொம்ப லிமிட்டை மீறி இருக்கீங்க அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே மரியாதையை இந்த வெளியே போயிடு, இந்த வீட்டுக்கு உனக்கு எந்த சம்மதமும் இல்லை, இந்த வீட்டில் நீ எப்போ காலையீடு எடுத்து வச்சியோ அப்போவே இந்த வீட்டில் எல்லாருக்கும் பிரச்சனை மட்டும்தான், எங்கள் எல்லாரையும் பிரச்சனையில் வச்சுட்டு நீ மட்டும் இங்கே சந்தோஷமாக வாழலான்னு இருக்கியா, அதான் விஜயே ஜெயிலில் தானே இருக்காரு, நீ உனக்கு எதுக்கு இந்த வீட்டில் வேலை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஐஸ்வர்யா பார்த்தீங்கன்னா நம்ம அனாமிகா வெளியே போக சொல்கிறாங்க. ஆனால் அனாமிகா இருந்துட்டு நம்ம ஐஸ்வர்யாவை பிடிச்சி கீழே தள்ளி விட்டுறாங்க. இதை பார்த்த மகா ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. அதோட இன்னைக்கான பிரம முடிச்சிருக்காங்க.